Praise the Lord. கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த புதிய நாளை காண செய்த தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மார்க்கு சுவிசேஷம் 9வது அதிகாரம் 27வது வசனம். இயேசு அவன் கையை பிடித்து அவனை தூக்கினார், உடனே அவன் எழுந்திருந்தான். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஒரு தகப்பன் தன் மகன் பிசாசினால் அலைக்கழிக்கப்பட்ட வேதனை மாறும்படி அவனை அழைத்து கொண்டு வருகிறான். இப்பொழுது இயேசு அந்த தகப்பனை பார்த்து ஒரு காரியத்தை கேட்கிறார். அதனுடைய 21வது வசனத்துல, அவர் அவனுடைய தகப்பனை நோக்கி, இது இவனுக்கு உண்டாகி எவ்வளவு காலமாயிற்று என்று கேட்டார். அதற்கு அந்த தகப்பன் சொல்லுகிறான், சிறுவயது முதற்கொண்டே உண்டாயிருக்கிறது. சின்ன வயசுலேருந்து இந்த பிரச்சனை இருக்கு. இப்பொழுது இவன் வாலிபன், வளர்ந்திருக்கிறான். அவன் நெடுநாள் பிரச்சனை, நெடுநாள் பிரச்சனை இயேசுவுக்கு முன்பாய் கொண்டு வரப்படுகிறது. பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, என் ஆண்டவர் கிரியை செய்ய ஆரம்பித்தால் பிரச்சனை எவ்வளவு பெரிதா இருந்தாலும், பிரச்சனை எவ்வளவு நெடுநாள் உள்ளதா இருந்தாலும் அது ஒரு மேட்டரே கிடையாது. கர்த்தர் ஒரு விடுதலை கொடுக்க தீர்மானித்து தம்முடைய கிரியை வெளிப்படுத்த ஆரம்பித்தால் அந்த விடுதலை என்பது உடனே கிடைக்கும். அவருக்கு முன்பதாக அவருடைய பிரசன்னத்தினாலே பர்வதங்கள் எல்லாம் மெழுகு போல உருகி போகுமா. அவ்வளோ பெரிய தேவனை நாம் ஆராதிக்கிறோம். அவ்வளோ பெரிய தேவனை நாம் தெய்வமாய் கொண்டிருக்கிறோம். இந்த தகப்பன் ஆரம்பத்துல சீஷர்களுக்கு முன்பாய் கொண்டு வந்து வைக்கிறான். முடியவில்லை, அவர்களால் முடியாமற் போயிற்று. இப்பொழுது தேவ சமூகத்தில் ஆண்டவரிடத்துல கொண்டு வருகிறான். ஆண்டவர் விசாரிக்கிறார், எவ்வளவு நாள் அந்த பிரச்சனை இருக்கு? சின்ன வயசுல இருந்தே இருக்கு ஆண்டவரே. உடனே இயேசு சொல்லுகிறார், விசுவாசித்தால் கூடும், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். அந்த தகப்பன் ஆண்டவரை பார்த்து சொல்லுகிறார், விசுவாசிக்கிறேன் ஆண்டவரே, ஆகிலும் என் அவிசுவாசம் நீங்கும்படி எனக்கு உதவி செய்யும். விசுவாசிக்கிறியா? என்ன விசுவாசிக்கணும் ஆண்டவரை? எத்தனை நாள் ஆன பிரச்சனையானாலும், எவ்வளோ பெரிய பிரச்சனையானாலும் நீங்க நினைச்சா மாறும். நீங்க நினைச்சிட்டீங்கன்னா மாறிடும். நம்ம இயேசுவுக்கு முன்பாக கொண்டு வந்து வைக்கிறோம். ஆனா இந்த விசுவாசம் நமக்குள்ள இருக்கிறதா?
இந்த நம்பிக்கை நமக்குள்ள இருக்கிறதா? நீங்க நினைச்சீங்கன்னா மாறும் ஆண்டவரே, நீங்க நினைச்சீங்கன்னா, நீங்க நினைச்சா ஆசீர்வாதம் தான், என்ன மறந்தா எங்கே போவேனா? இயேசு என்ன செய்தார் தெரியுமா? அதனுடைய 25வது வசனத்திலே, அப்பொழுது ஜனங்கள் கூட்டமாய் ஓடி வருகிறதை இயேசு கண்டு அந்த அசுத்தாவியை நோக்கி, ஊமையும் செவிடுமான ஆவியே, இவனை விட்டு புறப்பட்டு போ, இனி இவனுக்குள் போகாதே என்று நான் உனக்கு கட்டளையிடுகிறேன் என்று அதை அதட்டினார். என் ஆண்டவரை குறித்து வேதம் சொல்லுகிறது, அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். அப்பொழுது அது சத்தமிட்டு அவனை மிகவும் அலைக்கழித்து புறப்பட்டு போயிற்று. எது? அந்த அசுத்தாவி. சிறு வயது முதல் அவனுடைய வாழ்க்கையை சீரழித்து, அவனுடைய வாழ்க்கையை வாழ விடாதபடிக்கு அலைக்கழித்து வேதனைப்படுத்தின அந்த அசுத்தாவி அவருடைய ஒரு கட்டளை நிமித்தம் புறப்பட்டு போயிற்று. அப்பொழுது அவன் செத்து போனான் என்று அநேகர் சொல்லத்தக்கதாக செத்தவனை போல கிடந்தான். இயேசு அவன் கையை பிடித்து தூக்கினார். உடனே அவன் எழுந்திருந்தான். பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளை, இப்படிப்பட்ட மகத்தான கிரியைகளை அவர் இன்றும் செய்கிறார். காரணம், அவர் உயிரோடு இருக்கிறார். அவருக்கு முன்பாய் கொண்டு வாருங்கள், அவரிடத்திலே சொல்லுங்கள், அவங்க விசுவாசத்தை அவருக்கு தெரியப்படுத்துங்க. உங்கள் அவிசுவாசத்தை ஆண்டவர்கிட்ட சொல்லி அதை நீங்கும்படி உதவி கேளுங்க. இங்க தகப்பன் சத்தமிட்டான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. 24வது வசனத்துல, விசுவாசிக்கிறேன் ஆண்டவரே, என் அவிசுவாசம் நீங்கும்படி உதவி செய்யும் என்று கண்ணீரோடே சத்தமிட்டு சொன்னார். அப்போ ஜெபத்துல கண்ணீர் இருக்கு, சத்தம் இருக்கிறது. அவன் காரியத்தை எல்லாம் சொல்றான், டீட்டெயிலா சொல்றான். சின்ன வயசுல இருந்தே அவனுக்கு பிரச்சனை இருக்கு, எல்லாத்தையும் சொல்றான். இயேசு ஒரே ஒரு வார்த்தையை கட்டளையாய் பிறப்பித்தார். பிரச்சனை எல்லாம் சால்வ் ஆயிட்டு. நெடுநாள் பிரச்சனைக்கு உடனே தீர்வு இயேசுவின் சமூகத்துல நிச்சயம் உங்களுக்கு உண்டு. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நல்ல தகப்பன், இந்த நாளில் எங்களோடு பேசி பலப்படுத்தின கிருபைகளுக்காக நன்றி ஆண்டவரே. எங்கள் அவிசுவாசம் நீங்கும்படி எங்களுக்கு உதவி செய்யும். நெடுநாளாய் பல பிரச்சனைகள் போராட்டங்களிலே பாதிக்கப்பட்டு இதை கேட்டுக்கொண்டிருக்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, நீர் ஒரு வார்த்தை சொல்லும் அப்பா, வாழ்க்கை செழிப்பாய் மாற ஆண்டவரே, பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி உண்டாகும் ஆண்டவரே. இதை நீர் செய்ய வல்லவர், நீர் உயிரோடு இருக்கிறீர். அப்படியே செய்ய போகிறதற்காய் நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.